இல்லை இல்லை, அவங்க சொன்னவங்க எக்ஸ் ஒய்ஃப் தான் கொடுத்து விட்டேன்னு சொல்லிவிட சொன்னவங்க. வைஃபோ அப்படிதான் சொன்னவங்க. எக்ஸ் ஒய்ஃப்னு சொன்னீங்கன்னா சரியண்டு.
எட்டாத தூரம் என்று தெரிந்தும் உன்னை கட்டி அணைத்திட துடிக்கின்றேன். தூக்கம் தொலைத்து உனக்காக ஒளி கொடுக்க உன்னையே தினம் தினம் சுற்றி வருகின்றேன். மேகங்கள் மறைந்தாலும் அதன் திரை விலகி ஒரு முத்தமிட துடிக்கின்றேன். உன் ஒரு பார்வை என்மேல் விழாதா என இருளிலும் ஜன்னல் வழியோரமாய் வந்து வந்து போகின்றேன். உன் அருகினில் இருந்திட எனக்கு அனுமதியின்றி மௌனத்தால் விடைபெற்று விழிநீரில் ஏக்கங்கள் தீர்க்கிறேன். உன் தோள் சாய்ந்து கவிதை மொழி கேட்டு என் துன்பங்கள் போக்கும் உன் மந்திர வார்த்தை கேட்க ஏங்கி தவிக்கின்றேன். எனக்காக வானம் அகன்று விரிந்து சுதந்திரமாய் சுற்றி வர சம்மதம் சொன்னாலும் உன்னோடு சேரத்தானே துடிக்கின்றேன்.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட இருக்கிறாங்க. எப்படி? ஓகே, ஹாய், வணக்கம் அண்ணா. நான் வந்து Colombo surprise gift டெலிவரிலேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கி உங்களோட விசேஷமான நாள்ன்னு சொல்லி உங்களுக்காக ஸ்பெஷலாக வந்து கிஃப்ட் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. பர்த்டேன்னு. ஓகே, எத்தனாவது பர்த்டே? இருபத்தி ஒன்பதாவது பர்த்டே. அப்போ உங்களோட இந்த ஸ்பெஷல் பர்த்டேக்கு ஸ்பெஷல் கிஃப்டெல்லாம் யார் கொடுத்துருப்பாங்க அப்படி ஏதாவது ஐடியா இருக்கா? ஆ, லவ்வரா?
என்னோட லவர் தான் இருக்கு.
இல்லையே, ஃப்ரெண்ட்ஸ் யாரும் செய்திருக்க மாட்டாங்களா? வாய்ப்பு இல்லையா? அப்போ ஃபேமிலியில் வேறு யாரெல்லாம் இருக்காங்க? ஃபேமிலி மெம்பர்ஸில் யாராவது உங்களோட சகோதரங்களில் அடி கூட ஒர்க் பண்ணுறவங்க அவங்க யாராவது செய்திருந்தா? ஆ, ஓகே. அப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு விஷ் பண்ணி ஒரு அழகான சாக்லேட் பாஸ்கெட்டும் அந்த சாக்லேட்டோட சேர்த்து உங்களுக்கு அதுக்குள்ள ஒரு- ஒரு பாக்ஸ் இருக்குல்ல, அதில் ஒரு கிஃப்ட்டும் இருக்குது. அது என்ன கிஃப்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? தெரியலையா? சும்மா ஒரு கெஸிங்கில் சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன இருக்கும்? பாக்ஸை பார்க்க உங்களுக்கு என்ன தோணுது? தெரியலையா? சரி, ஓகே, அதை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன்.
මේ දැක්ක නේද? ඔය YouTube channel එකේ දාපන් වීඩියෝ එක.
ආ ඔයාගේ ඔයාගේ ෆෝන් එක තියෙනවා.
මගේ ෆෝන් එකේ මචං එච්චර ක්වොලිටි නෑ බං ඒක. තාමත් ඒක ක්වොලිටි කරලා
அப்போ இன்றைக்கு பணமழை தானே?
තවත්
என்ன பணமழை தானே?
පණ ඉල්ලனா வேற மழை வந்து பேச லேட் ஆகி.
அ- அதுவும் நாங்கள் வச்சிருக்கிறோம் பொருள். ஓகே, இதை அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஆள்கிட்ட கொடுத்துருங்க.
තාමත් நான் மழையா போட்டு
உங்கள்ட்ட அடுத்த கிஃப்டையும் பார்த்துருவோமா?
முன்னாடி இப்படி செஞ்சா உங்களுக்கு இந்த இந்த காய்ச்சல் வந்து
என்னங்க, எடுத்துருங்க, வெளியில் எடுத்துருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட இருக்கிறாங்க.
அதெல்லாம் இது
எப்படி இப்படியெல்லாம் கிடைக்குமா? மற்றவங்களுக்கு கொடுத்து வைக்குமா? உங்களுக்கு ஒரு அருமையான கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படியா? ஓகே, அப்போ அடுத்த ஸ்பெஷல் கிஃப்டையும் பார்ப்போமா?
அது தந்துருங்க. எங்க இல்ல அது தந்துருங்க. எங்க அது வந்து கொஞ்சம் பேக்ல வைங்க.
ஓகே, இதுக்குள்ளே நீங்கள் ஓப்பன் பண்ணிடுங்க, பேக்கெட் ஓப்பன் பண்ணுங்க. உங்களுக்காக இதுக்குள்ள ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று இருக்குது. அது என்னவா இருக்குன்னு பார்ப்போம். சரி, பிரிச்சு விரிச்சு பாருங்க. உங்களுக்கு அளவாக இருக்கா, பர்ஃபெக்டாக இருக்கா, டிசைன் பிடிச்சிருக்கா, மாடல் எல்லாம் ஓகேயா,
பிடிச்சவங்க அனுப்புனா பிடிச்சதான் தானே பிடிச்சவங்க அனுப்புனா பிடிச்சதா தானே இருக்கும்.
என்னென்னு?
அது
அது சரி, என்ன அப்போ மற்றதையும் பார்த்துருங்க.
நாம சொல்லல.
அதில் என்ன போட்டிருக்குன்னு பாருங்க. ஓகே, அது வந்து உங்களுக்கு வந்து அவங்களோட செல்லமாக கூப்பிட்ற செல்ல நிக் நேம் அப்படியா? ஆ, அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அப்போ அனுப்பி விட்டவங்களோட நேம் என்ன? அனுவா? எங்களுக்கு அந்த பேர்ல வேற இல்லையே. ஆ, வேற ஸ்வேதான்ற ஒரு பேர்ல எல்லாம் வந்தது.
வேற பேர்ல
அனுன்றீங்க.
பாய்
இல்ல உண்மையா அந்த பேர்ல வேற இல்லை, நீங்க சொன்ன நேம்ல வேற இல்லை. ஒரு கேர்ள் தான் கொடுத்து விட்டுவாங்க.
எங்களுக்கு டிஸ்பிளே கிடைக்கிறாங்க.
இல்ல உண்மையா தானே அந்த கேர்ள்? இல்ல அந்த கேர்ளோட பேர்ல வேற இல்ல, வேற ஒரு பேர்ல தானே வந்தது.
அந்த பேர்லாம் வந்துருக்கு.
இல்ல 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 நீங்க சொல்ற பேர்ல வேற இல்ல.
பாய். அப்ப அந்த சுயத்தை யாருன்னு கொஞ்சம் சொல்லுவீங்களா?
இல்ல ஸ்வேதாண்ட பேர் தான் சொன்னாங்க. ஒருவேளை வேற யாராச்சும் கேர்ள்ஸ்ல ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி யாராவது இருக்காங்களா? இல்ல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் அந்த மாதிரி.
பாய் பாய் இல்லை.
சும்மா குடும்பம். அதான் குடும்பம்.
இல்ல இல்ல அவங்க சொன்னவங்க எக்ஸ் வைஃப் தான் கொடுத்து விட்டேன்னு சொல்லிவிட சொன்னவங்க.
பாய்.
வைஃபோ அப்படிதான் சொன்னவங்க. எக்ஸ் வைஃப்னு சொன்னீங்கன்னா சரியாண்டு. ஓ சீரியஸ்லி?
அப்புறம் வெட்டிங் பண்ணி போய் வைஃப் இருக்கு.
ஆ என்னது?
வெட்டிங் பண்ணிட்டு யோசிக்க சொல்றீங்க.
ஓ ஓ எக்ஸ் வைஃப் தான். இல்ல அவங்க அப்படிதான் சொல்லிவிட்டாங்க, எக்ஸ் வைஃப்னு சொல்லி கொடுத்து விட்டா சரியாண்டு.
அதான் பஸ் உள்ள மறைச்சு கொடுத்துறாங்களா தெரியாது.
அப்படி ஒருத்தருமே இல்லையா? சரி ஓகே, உங்களுக்காக ஃபைனல் கிஃப்ட். இப்போ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யோசிப்பாங்க, என்ன என்னடா இது லவ் பண்ற விஷயமே கொஞ்சம் இதுதான், பார்த்தா எக்ஸ் வைஃப் வேற இருக்குன்றாங்க, ஒருவேளை உண்மையா இருக்குமோ?
அதான் எங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கு. என்ன வந்து சைஸ் டைம்ல கொஞ்சம் காணாம இருக்கு.
ஓகே, கேக்கு பிடிச்சிருக்கா? ஓகே, அதை விட உங்களுக்காக வந்து ஒரு கவிதை உண்டு, சரியா? இப்போ நீங்க சத்தமா வாசிப்பீங்களா? இந்தாங்க.
ஆனா இதெல்லாம் கொஞ்சம் அதான் பாத்து.
எட்டாத தூரம் என்று தெரிந்தும் உன்னை கட்டி அணைத்திட துடிக்கின்றேன். தூக்கம் தொலைத்து உனக்காக ஒளி கொடுக்க உன்னையே தினம் தினம் சுற்றி வருகின்றேன். மேகங்கள் மறைந்தாலும் அதன் திரை விலகி ஒரு முத்தமிட துடிக்கின்றேன். உன் ஒரு பார்வை என்மேல் விழாதா என இருளிலும் ஜன்னல் வழியோரமாய் வந்து வந்து போகின்றேன். உன் அருகினில் இருந்திட எனக்கு அனுமதியின்றி மௌனத்தால் விடைபெற்று விழிநீரில் ஏக்கங்கள் தீர்க்கிறேன். உன் தோள் சாய்ந்து கவிதை மொழி கேட்டு என் துன்பங்கள் போக்கும் உன் மந்திர வார்த்தை கேட்க ஏங்கி தவிக்கின்றேன். எனக்காக வானம் அகன்று விரிந்து சுதந்திரமாய் சுற்றி வர சம்மதம் சொன்னாலும் உன்னோடு சேரத்தானே துடிக்கின்றேன்.
சரியா? அப்ப இது யார் கொடுத்து விட்டான்னு உங்களுக்கு தெரியும். அப்ப ஹாப்பியா எதிர்பார்க்குறீங்களா அவங்கள்ட்ட இருந்து இந்த மாதிரி வேறமாண்டு?
எதிர்பார்த்துறீங்களா? அப்ப ஏதாவது ஸ்பெஷலா சொல்லி விட்றேன்டா. ஓகே, அப்ப நாங்களும் சென்று வருகிறோம். ஹாப்பியா? ஹாப்பி. அப்ப இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் எதிர்பார்த்துருந்தீங்களா? எதிர்பார்த்துறீங்க, ஓகே கிஃப்ட் பண்ணுவாங்கன்னு. இப்படி போத்தல், சைட் டிஷ்ஷுக்கு கேஷு.
எல்லாம் முடி எங்களுக்கு அப்படி தருதல்ல.
ஆ ஓகே ஓகே. அப்ப அந்த மாதிரி எதிர்பார்த்துறீங்களா? இல்ல. அப்ப இவருக்கு ஃப்ரெண்டா இருக்கிறத நினைச்சு நீங்க ஏதாவது சொல்ல போறீங்களா?
ஆனா நான் இந்த விஷயத்துல வந்து நான் சொல்ல நினைக்கிறது வந்து எங்களுக்கு இந்த ரெண்டு சாமான் தந்திருக்கு, அதுக்கு இந்த காசு.
ஆ ஆ ஆ
நாங்க இப்ப நன்றி சொல்ல வேண்டியது தங்கச்சிக்கு இல்லை, இவருக்கு தான் நன்றி.
ஆ ஏன் ஏன் தங்கச்சிக்கு இல்லை? அவங்க தானே இதெல்லாம் கொடுத்து விடு.
இல்ல, எனக்கு தங்கச்சி தெரியாது சத்தியமா, தங்கச்சி அக்காவும் தெரியாது.
ஆ
எங்களுக்கு இந்த கிடைச்சிருக்கு சாமான். எப்பயும் அவன் சாப்பிட மாட்டான், இவன் தான் தருவான்.
ஆ ஆ ஓகே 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 ஓகே.
அதுக்காண்டி நன்றி சொல்லிடுறேன்.
அப்ப அப்ப உங்களுக்கு உங்களுக்கு வாழ்வோ இல்லையோ, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு நல்ல வாழ்வு இன்றைக்கு. ஓகே ஓகே நான் ஓகே. அப்ப நாங்க.